அது புரிதல் இல்லாத பேச்சு. அஞ்சூறு பேர்னா சும்மா அஞ்சூறு மாங்காய் வாங்குறேன்னு சொல்லி கதை மாதிரி அதை சொல்லிட்டு போட்டு. ஏன்னா இன்னைக்கு இங்க மலை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது, அதை பத்தி யாரும் பேசல. அதுக்கே ஒரு மறை ஒரு மறைமூடல், அதை மறைக்கிறதுக்கு இப்படி ஒரு புரட்சி, இப்படி ஒரு இது. அவங்க ஆல்ரெடி உருட்டிட்டு தானே இருக்காங்க. நாங்க மதுபான கடையை மூட போறோம், அதை செய்ய போறோம், இதை அதே மாதிரி இதுவும் ஒரு உருட்டு. மாறிட்டா வந்தோடனே புரிதல் இல்லாத மக்கள்லாம் மாறிட்டாவளோ அப்படின்னு யோசிப்பாங்க. சும்மா உருட்டுறாங்க, உருட்டிட்டு போட்டு. இதனால பயப்பட மாட்டோம். கொள்கை பிடிப்புள்ளவர்கள் ஒரு காலம் மாறுவதில்லை. அந்த அதுல நாங்க உறுதியா இருக்கோம் எப்பவுமே. சரியா?
தம்பி, தமிழ் தேசியத்தில் இருக்க எந்த ஒரு ஆளுமே தமிழ் தேசியத்தை விட்டு போக மாட்டாங்க. இங்க ஏதாவது பணம் கிடைக்குமா, வேற ஏதாவது கிடைக்குமான்னு வரவங்க இங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்க நம்பிக்கை கிடையாது. நாம் தமிழர்ல நல்ல உறவோட இருக்கிற ஆளு நாம் தமிழர் தான் இருப்பாங்க. அவங்க திராவிட தேசியத்துக்கு போறவங்களை பற்றி நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா கூத்தாடிய பின்னால அறிவு இல்லாத ஜீவிகள் போகணும்னு தான் நாங்க நினைச்சிருக்கிறது. அவ்வளவுதான்.
வந்து பொய்யா, நான் ரொம்ப உண்மையான பொய் அது. அது என்னன்னா நான் சொல்லி நான் இப்போ விஜய் விஜய் ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து என்ன எந்த எந்த பிரச்சனையும் உருவாக்கல. நாங்க வந்து அங்க அங்க போனோம், அந்த கட்சி போனோம், இந்த கட்சி போனோம்னு சொல்லலாம். ஆனா அது வந்து ரியல்ல நடக்காது. இப்போ வந்து நான் ஒரு அஜித் ரசிகை, அப்ப நான் வந்து இப்போ அஜித் தலை அஜித் சார் வந்தாருன்னா நான் வாக்களிக்க மாட்டேன். ஏன்னா திரைப்படம் வேறு, அரசியல் வேறு.
அதாவது இது வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து இன்னைக்கு இல்ல, இது தொடர்ச்சியாகவே இந்த மாதிரி தொடர்ச்சியா அந்த மாதிரி தகவல்கள் வந்துட்டே இருக்கு. மக்கள் மத்தியில இந்த தகவல்கள் திட்டமிட்டு பரப்பப்பட்டே தான் வருது. இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில இருந்து போறாங்களா இல்லையானா போறாங்க, ஒரு சிலர் போவாங்க. ஏதாவது ஆதாயத்தோட தேடி வருவாங்க. இங்க ஏதாவது அற்ப ஆசைகளோட வரக்கூடியவங்க கண்டிப்பா அது நிறைவேறாத பட்சத்துல போவாங்க. எங்கேயாவது கமிஷன் வாங்கலாம்னு சொல்லி எதிர்பார்த்து வரலாம், அதாவது ஏதாவது பொறுப்பு கிடைக்கும், அதை வச்சு ஏதாவது நம்ம பெரிய இடங்கள் பெரிய ஆட்கள்னு சொல்லி இந்த படம் காட்டலாம்னு சொல்லிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கொஞ்ச நாள்ல கட்சியை விட்டு போக தான் செய்வாங்க. அதை பத்தி கவலை இல்லை. இப்ப கட்சியை விட்டு ஒரு தேர்தலில் இருந்து அடுத்த தேர்தலில் கூட மக்கள் வந்து மிக்கிறது இல்லை கட்சியில அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் வெறும் வதந்தி. நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருந்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட எல்லா தேர்தலையும் தொடர்ச்சியா களத்துல போராடிட்டு இருக்கேன். பல போராட்டங்கள்ல இருந்திருக்கேன், இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கேன், இனிமேல் இருந்துட்டு தான் இருப்பேன். இங்க கொள்கை சரியா இருக்கு. அந்த கொள்கை சரியா இருக்கும் பட்சத்துல எக்காரணத்தை கொண்டு கட்சியை விட்டு வெளியே போறதை பத்தி சிந்தனையே வர்றதில்லை. இப்படிதான் நாம் தமிழர் கட்சிக்காரன் இருப்பான், இப்படிதான் இருப்பான். இந்த பதர்கள், அண்ணன் சொல்ற பதர்கள் இருக்குல்ல, பதர்கள் பிசுறுகள் தான் என்ன செய்யணும்னா இடையில ஏதாவது அற்பத்தனமா ஏதாவது ஆசைகளுக்காக கட்சியை விட்டு வெளியேறுவாங்க. அதை பத்தி நம்ம மக்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அவங்க உழைப்பாளிகளும் கிடையாது. இருந்து உட்கா உள்ள உட்காந்துட்டு கட்சியை வளர விடாம முட்டுக்கட்டை தான் போட்டு இருக்க போறாங்க. அவங்க போறதை பத்தி கவலையும் இல்லை. ஆனா இந்த அதுக்கு கூட இது இவங்களுக்கு வலு சேர்க்கும் விதத்துல இந்த திமுக பின்புலம் உள்ள தொலைக்காட்சிகள், சன் நியூஸ் அந்த போன்ற தொலை தொலைக்காட்சியில என்ன பண்றாங்கன்னா கட்சியில இருந்து வெளியேறிட்டாங்க வெளியேறிட்டாங்கன்னு சொல்லி போலியான செய்திகளை பரப்பிட்டே இருக்காங்க. அவங்க மேலாம் சொல்ல போனா மான நஷ்டஈடு வழக்கு தான் போடணும். எப்படி இந்த மாதிரி போலியான தகவல்களை வெளியே பரப்புறாங்கன்றது அவங்க மேல வழக்கு போட்டாதான் இது வந்து ஒரு முற்றுப்புள்ளிக்கு வரும்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி ஒரு சிலர் இந்த மாதிரி ஆதாயத்தோட வரவங்க வெளியே போறது அது எல்லா கட்சியிலும் நடக்கிறதா, எந்த கட்சியிலும் இல்லை, இல்லை எல்லா கட்சியிலும் நடக்கிறதா. ஆனா ஐம்பது பேரை நான் சேர்த்துட்டேன், நூறு பேரை சேர்த்துட்டேன்னு சொல்றவங்கள்ட்ட நாம் தமிழர் கட்சி அண்ணன் சொல்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் அடையாள அட்டையை காட்ட சொல்லுங்க, அவங்களோட அடையாள அட்டையை காட்ட சொல்லுங்க, காட்ட சொல்லி நிரூபணம் சொல்லுங்க. எப்படி நீங்க சும்மா போற போக்குல அங்க உளறி விட்டு ஏதாவது குளத்தி விட்டு போறதுக்கு ஒண்ணும் இல்லை இங்க நாம் தமிழர் கட்சி. சரியா? மக்களுக்காக தொடர்ந்து இன்னும் போராடிட்டு இருக்கோம். இன்னைக்கு எந்த கட்சியும் செய்யாததை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து போராடி, டாஸ்மாக் எதிராக இருக்கட்டும், கனிமவள திருட்டுக்கு எதிரானதா இருக்கட்டும், நடக்கக்கூடிய விலைவாசி விலை விலையேற்றத்துக்கு எதிராக இருக்கட்டும், தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் குரல் கொடுத்துட்டு இருக்கு. அண்ணன் சீமான் தான் குரல் கொடுத்துட்டே வர்றாரு. தொடர்ச்சியா பயணத்துல இருந்துட்டே இருக்கும். மக்களுக்காக இந்த அளவுக்கு உழைக்க இனிமேலும் ஒருத்தன் வரப்போறது இல்லை.
பொய்யான பரப்புரை, திட்டமிட்ட பொய்யான பரப்புரை. ஊடகங்களை இன்னைக்கு மத்திய மாநில அதிகாரங்களை அரசுகளை கையில் வைத்திருக்கிற திமுக பிஜேபி கட்சிகள் வச்சிருக்கிறாங்க. அவங்க ஊடகங்களை வைத்து நாம் தமிழர் கட்சி வளர்வது தங்களுக்கு ஆபத்து என்பது அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே தடுப்பதற்காகத்தான் திட்டமிட்டு ஐநூறு பேர் சேர்ந்திருக்கிறார்கள், இன்னொரு மாவட்டத்தில் ஆயிரம் பேர் சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்ல பொய்யான பரப்புரையை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுல துளியளவு அந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகள் நிர்வாகிகள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி ஐநூறு பேர் சேர்ந்திருக்கிறார்கள் என்றால், ஆயிரம் பேர் சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் அவர் யார், அவர் பேர் என்ன, அவருடைய உறுப்பினர் எண், அவர் நாம் தமிழர் கட்சியில் என்ன பொறுப்பு வகித்தார் என்ற கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு இதுவரை யாரும் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. சும்மா பொத்தாம் பொதுவாக கொஞ்சம் பேரை ஒரு இடத்துல கூட்டி வைத்து படம் பிடித்து இவர்கள் ஐநூறு பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி விஜய் கட்சியில் சேர்ந்து விட்டார்கள் என்று பொய் பரப்புரை செய்கிறார்கள். இதில் துளியும் உண்மை கிடையாது. மக்கள் மத்தியில ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். ஏன்னா இப்படி ஐநூறு அங்க ஆயிரம் பேர் சேர்ந்துட்டாங்க, ஐநூறு பேர் சேர்ந்துட்டாங்க. இன்னும் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் சன் சன் நியூஸ் இந்த மாதிரி தொலைக்காட்சிகள் எல்லாம் கொஞ்ச நாளாவே ஏதோ ஒரு மாவட்டத்தில் ஒரு நிர்வாகி விலகினால் ஆ நாம் தமிழர் கட்சியிலிருந்து மேலும் ஒருத்தர் விலகினார், எப்படி நிறைய பேர் விலகிவிட்டது ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மை அதுவல்ல. அப்படி ஐநூறு பேர் ஆயிரம் பேர் என்ன ஒரு லட்சம் பேர் என்று கூட சொல்லட்டும், யார் எங்கே விலகினார்கள் என்று எந்த அடிப்படையும் இல்லாமல் பொய் பரப்புரை செய்கிறார்கள். இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இதுதான் உண்மையான கள நிலவரம்.
அது வந்து திட்டமிட்டு பரப்புற செய்தி. அதாவது ஒரு கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள் என்றையுமே வந்து திசை மாற மாட்டாங்க. அதாவது ஒரு நடிகர் வந்து அரசியல் ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அந்த நடிகர் வந்து எத்தனை காலம் வந்து மக்களோட கலந்து மக்களுக்கு நன்மை செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, அந்த நடிகர் விஜயை பொறுத்தவரையில் ஒரு உயர்மட்டத்திலே இருந்து அவர் வந்து பட படம் நடிக்கிறது, எப்போவாவது வந்து விளம்பரத்துக்காக ஒரு சில செயல்களை செஞ்சு அந்த மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. இப்போ திராவிட கட்சியில் வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்து அதிகாரத்தை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் திராவிட கட்சியில் ஒரு பயத்தை ஏற்படுத்துறதுனால அதை வந்து மடை மாற்றுறதுக்காக பல புரளிகளை வந்து புதுசு புதுசாக உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து கட்சியில் உறுப்பினராக இருக்க மாட்டாங்க. ஆனால் உறுப்பினராக அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஒருவேளை ஆதரவு நிலையில கொஞ்சம் இருந்திருக்கலாம். அப்படி ஒரு சில சின்ன சின்ன விடயங்களை வந்து பெருசாகுறாங்க. நாம் தமிழர் வந்து வளர்கிற பல மடங்கு வேகத்தில் வளர்ந்துட்டு இருக்குது. அதுல ஒரு சில பின்னடைவுகள் வரதை வைத்து அது வந்து பலவீனம் அடையாது. இன்னும் வேகமா ஓடணும் அப்படிங்கிற ஒரு வேக ஓட்டத்துல தான் நாம் தமிழர் கட்சி இருக்கும். ஒரு சில இடங்கள்ல விலகலை வச்சு நம்ம கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நமது வளர்ச்சி வளர்ச்சி வந்து எட்டு மடங்கு பத்து மடங்கு உள்ளது. ஒரு ம ஒரு சில நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுக்க மாறதை வைத்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அதை புரிய புரிச்ச புரிய வச்சது சீமான் அவர் தான், செந்தமிழன் சீமான் அவர் தான் புரிய வச்சார் எங்களுக்கு அரசியல். விஜய் அவர் சொல்லியாரு, தளபதி விஜய் சொல்லியாரு, நான் வந்து மக்களுக்கு வேண்டி வாரேன், என்ன ரசிகர்களுக்கு வேண்டி வரேன், என்ன தொண்டர்களுக்கு வேண்டி வாரேன்னு சொன்னாரு ஒரு கருத்து. ஆனா நான் கேட்கிறது என்னன்னா, தொண்டர்கள் வந்து இப்பந்தான் தொண்டர்களை தெரிஞ்சா, இத்தனை இவங்களா இத்தனை வருஷமா படம் நடிச்சீங்க, இப்பந்தான் தொண்டர்களை தெரிஞ்சா, இருநூற்றி ஐம்பது கோடி முந்நூறு கோடி சம்பளம் வேண்டாம் தான் தொண்டர்களை தெரிஞ்சா, அந்த பணத்தை ஒதுக்கு வேற அரசியலுக்கு வரதா? உங்களுக்கு புரியுதா? அந்த பணத்தை வந்து நமக்கு ஒரு அரசியல் கட்சி தொடங்குனா அந்த பணத்தை நம்ம ஒதுக்கி வச்சிடலாம், நமக்கு வந்து இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் எதுவும் வராது, அந்த மாதிரி ஒதுக்கி வச்சிடலான்னு வராது அந்த பிரச்சனை இதுக்கு. ஆனா நீங்க வந்திருப்பி ஃபர்ஸ்ட் படம் நடிச்சமையே மக்கள் கஷ்டத்துல இருக்காங்க, இன்னும் கஷ்டத்துல இருக்காங்க, வந்திருக்கணும், வந்து போராடி இருக்கணும். இன்னைக்கு வேற எவ்வளவு போராட்டம் நடக்குது, எவ்வளவு பிரச்சனை நடக்குது. ஆனா இதுல இன்னும் இதுவரை ஒரு எந்த குரலாவது கொடுத்துருக்காரா? அவர் ஒரு ரசிகர் மட்டும் அவரை நம்பிட்டு பிரயோஜனம் இல்லை. ஆனா இருக்காங்க ரசிகர்கள், இருக்காங்க இருக்காங்க இல்லைன்னு சொல்லல. அந்த ரசிகர்கள் வாக்கு போட்டா மட்டும் வெல்ல முடியாது. இப்போ எங்களுக்கு என்ன பொறுத்தவரை என்னன்னா, தல அஜித் ரசிகர்கள் நாங்க இருக்கோம், எங்களை வாக்கு கேட்கறாங்க கேட்காங்க, நாங்க கொடுக்க மாட்டோம். ஏன்னா ஏகப்பட்ட ஃபிளெக்ஸ் நம்ம ஒரு ரசிகனா இருக்கும்போது தேட்டர்களில் வச்சும்போது கிழிச்சது விஜய் ஃபேன்ஸ் ஏகப்பட்ட ஃபிளெக்ஸ் கிழிச்சாங்க. அதே ஃபிளெக்ஸ் கிழிச்ச பிறகு நம்ம இனி மீண்டும் அவங்களை வாக்கு செலுத்த கஷ்டமா தான் இருக்கும். ஆனால் கடவுளை அஜித் அந்த வார்த்தை இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் அவரை கடவுள் அஜித் சாரை கேவலப்படுத்த. ஆனால் சீமான் அண்ணனை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் மாற்றா மாற்றா இருக்காரு. இப்போ தளபதி அவர் சொன்னாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள்னு. அது பொய், அது நடக்க, அது அப்படி ஒண்ணு இருக்க வாய்ப்பே இல்லை. புரியுதாண்ணா உங்களுக்கு? உங்களுக்கு புரியுதா? இப்ப ஏன்னா கண்ணுல ஒரு நல்ல கண்ணு இருக்கு, ஒரு கெட்ட கண்ணு இருக்கு, ரெண்டுமே இந்த கண்ணுல பார்க்க முடியாது, இந்த கண்ணுல பார்க்க முடியும். அப்போ இதுல பார்க்கிறது பார்வை கிளியரா இருக்குமா? ரெண்டு கண்ணுல பார்த்தா தானே ஆனா பார்வை கிளியரா இருக்கும். அப்ப இது பொய் தானே, மக்களை ரசிகர்களை ஏமாற்றியதானே. ரசிகர்களுக்கு நல்ல ஒரு இதை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க உங்களை இவ்வளவு பெரிய நடிகச்சு, நீங்க நடிகனா இருக்குதா, பெரிய ஹீரோவா இருக்குதா, நீங்க வரும்போது ஒரு கூட்டம் கூட தான் செய்யும். இப்போ ஓப்பனா ஒரு கவுண்டமணி சாரோ ஒரு வடிவேல் சாரோ யார் வந்தாலும் கூட்டம் கூடும், நாங்களும் போய் பார்க்க போவோம். அது ஒரு இது நம்ம படத்துல பார்த்துருக்கோம், அவரை நேரில் பார்க்கணும்னு ஆசையில பார்க்க போவோம். ஆனா அதெல்லாம் ஓட்டா மாறாதண்ணா. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொறுத்திருந்து பார்ப்போம். நாம் தமிழரா டிவிகேயா பார்ப்போம், என்டிகேயா டிவிகேயா பார்ப்போம்.
இங்க இருந்து வர ஐயாயிரம் பேரை இங்க கொண்டு வருவாங்க. அங்க ஐயாயிரம் பேர் இருந்தால் இங்க கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தான் போயிருப்பாங்க. அல்லாம எங்க இருந்து எவ- எவ- எவரும் போறதா இல்ல.
நாங்கள் எந்த மாதிரி பார்க்குறோம்னா, எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி தான். நீங்கள் வந்து உறுப்பினராக அடுத்த உறுப்பினர் விலகுனாங்கன்னு நீங்கள் ஒரு ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னா அதுக்கான ஆதாரங்களை காட்டணும். இவங்க இந்த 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 எண்ணில் இவங்க உறுப்பினராக இருந்தாங்க, உறுப்பினர்கிட்ட இதுன்னு சொல்லி அவங்க காணிக்கணும். ஒன்று. இன்னும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவங்க என்னென்ன பொறுப்பில் வகிச்சாங்க, பொறுப்பாளர்னு வேற போட்டிருந்தாங்க, பொறுப்பாளர்னு சொல்லணும். எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. இவங்க ஏற்படுத்தின கதை தான். அதவா நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவங்க விலகி போயிருந்தாலுமே கொள்கை ஏற்றோ தத்துவத்தை ஏற்றோ, இப்போ எங்களை மாதிரி நாங்கள் தலைவரை ஏற்றியும் அண்ணன் அண்ணனை அண்ணன் நாங்கள் பின்தொடர்ந்து வரல, அண்ணனோட கொள்கை, அண்ணன் வச்ச கொள்கைக்கு தான் பின்தொடர்ந்து வரோம். இதனால பல பல வருஷமா நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். அப்போ அதை ஏற்று வந்தவனா இருந்தா கண்டிப்பாக போயிருக்க முடியாது. அவங்க சுய தேவைக்காக தன்னை அடையாளப்படுத்தவும் தன்னை முன்னிலைப்படுத்தவும் ஏதோ ஒன்று எதிர்பார்ப்பில் வந்து அவங்க போயிருக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான்.